உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி பள்ளி மாணவர்களின் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கொண்டு ஊர்வலமாக சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய அந்திரேயர் மேல்நிலைப் பள்ளி சார்பில் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் சிந்தையா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பச்சை கொடி அசைத்து மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். இப்பேரணியானது தூய அந்திரேயர் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து பழைய பேருந்து நிலையம் வழியாக ரயில் நிலையம் வரை சென்று பின்னர் மார்க்கெட் வழியாக பள்ளிக்கு வந்தடைந்தது. ஊர்வலத்தில் நெகிழி ஒழிப்பு குறித்து வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை மாணவர்கள் கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். இதில் மூத்த ஆசிரியர் பீட்டர் அற்புதராஜ், தேசிய மாணவர் விமானப்படை பிரிவு பொறுப்பு ஆசிரியர் ராஜா, சுற்றுச்சூழல் மன்ற பொறுப்பு ஆசிரியர் திருமதி அருணாமொழி மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். எடுப்போம், எடுப்போம்.